காத்தான்குடியில் தற்பொழுது மாரி காலத்தில் டெங்கு அபாயம் அதிகரித்து காணப்படுவதனால் ஸ்டேக் ஹோல்டர்ஸ் எங்கள் பங்குதாரர்கள் சேர்ந்து நாங்கள் ஸ்பெஷலான ஒரு நடவடிக்கையினை ஏற்பாடு செய்துள்ளோம். அந்த வகையில் எங்களது divisional D S office, urban council, அதே போல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட், போலீஸ், அதே ஏனைய ஜம்மியத்துல் உலமா, ஏனைய எல்லோரும் சேர்ந்து மூன்று நாள் ஸ்பெஷல் ப்ரோக்ராம் ஒன்றை டெங்கு ஒழிப்பு நடவடிக்கை நாங்கள் ஒழுங்கு செய்துள்ளோம். ஏழாம் தேதி வீடு வீடாக சென்று டெங்கு ஒழிப்பு நடவடிக்கையும், எட்டாம் தேதி எமது பாடசாலையில் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் இதில் இருப்பதனால் பாடசாலையில் சென்று டெங்கு பெருகக்கூடிய இடங்களை ஆற்றுவதற்கு கண்டுபிடித்து அதை ஆற்றுவதற்கு நடவடிக்கை ஏற்பாடு செய்துள்ளோம். அதேபோல் ஒன்பதாம் தேதி பள்ளிவாயல்கள், மையவாடிகள், அதேபோல் மதரசாக்கள் போன்ற இதுகளை டெங்கு ஒழிப்பு நடவடிக்கையில் ஈடுபடுவதற்கு நாங்கள் ஒழுங்கு ஒழுங்கு செய்துள்ளோம். என்னன்னா எங்களது அண்மைய ஆய்வின்படி காத்தான்குடியில் மிக கூடுதலாக டெங்கு பெருகக்கூடிய இடங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. சாதாரணமாக பீட்டோ இண்டெக்ஸ் அஞ்சுக்கு உள்ள வைக்க வேணும்னு சொல்லி எங்களது அரசாங்கம், எங்களது டிபார்ட்மெண்ட் வலியுறுத்தியிருந்தாலும் சில இடங்களில் ஐம்பதுக்கு மேலாக பீட்டோ இண்டெக்ஸ் ஐம்பதுக்கு மேலாக நிற்கக்கூடிய இடங்களும் நாங்கள் கண்டு கண்டுபிடிச்சிருக்கோம். எனவே எதிர்காலத்தில் டெங்கு வரக்கூடிய அபாயம் வரக்கூடிய இருப்பதனால் அவசரமாக இந்த இதனை ஏற்பாடு செய்து இதற்கு பொதுமக்கள் மிக விழிப்பாக தங்கள் தங்கள் இடங்களை தாங்களே கிளீன் பண்ணி சுத்தப்படுத்தி இந்த டெங்கு அபாயத்திலிருந்து நம்ம உயிர்கொல்லியான இந்த நோயிலிருந்து நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று பல நடவடிக்கைகள் எடுத்து வருகின்றோம்.
நம்பகமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Spotnews twenty four முகநூல் பக்கத்தை பார்வையிடுங்கள். அதுபோல எமது W W W dot spot news dot L K இணையதள பக்கத்தில் முழுமையான செய்திகளையும் பார்வையிடலாம். உண்மையான செய்திகளுக்கு Spotnews twenty four.